He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இன்றைக்கி நம்ம பேச போகிறது ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான, இணையத்தில் ரொம்பவே பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இந்த ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் ஆர்சிபிக்கும் ஏற்கனவே என்ன பிரச்சனை, என்ன முன்விரோதம், என்ன வாக்கியா தகராறு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த RajasthanRoyals ஆர்சிபியை சம்மந்தப்படுத்தி ஒரு கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு மீம்ஸை ஒன்று போட, ஆர்சிபியோட ரசிகர்கள்லாம் கொந்தளிச்சு போய் அதுக்கு பதிலடி கொடுக்க அப்படிங்கிற மாதிரி பரபரப்பாக இணையத்தை வந்து கலக்கிக்கிட்டு இருக்குது இந்த விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போ WPL women's premier league இருக்கு இல்லையா, அதனுடைய ரெண்டாவது ஐபிஎல் சீசன் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் RajasthanRoyals மகளிர் அணி RajasthanRoyals வந்து ஃபைனலில் டெல்லியை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறாங்க. 8 விக்கெட் வித்தியாசத்தில் டெல்லியை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறாங்க. ஆர்சிபியோட மகளிர் அணி வென்றிருக்கிறாங்க. இப்போ இதை தொடர்ந்து இது சம்மந்தமாக தான் ஒரு மீம்ஸை வந்து RajasthanRoyals போட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, 2008லேருந்து இந்த 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 16 ஐபிஎல் ஆடி இருக்கிறாங்க ஆர்சிபி ஆடவர் அணி. இது வரைக்கும் ஒரு கப்பு கூட எடுக்கலை. ஆனால் ஆர்சிபி மகளிர் அணி வந்து ஆடின ரெண்டாவது சீசன்லேயே, ஃபஸ்ட்டு சீசனில் மும்பை கப் எடுத்தாங்க, ரெண்டாவது சீசன்லேயே கப்பெடுத்து சாதனை புரிஞ்சுக்கிறாங்க ஸ்மிருதி மந்தனா கேப்டன்ஷிப் தலைமையில். ஏற்கனவே அவங்களுடைய ஃபேமஸ் ஸ்லோகனான ஈ சாலா கப் நமதே, இந்த முறை கப்பு நம்மோடது தான் அப்படிங்கிற ஒரு வசனத்தோடு தான் ஆர்சிபி ஆடவர் அணி இறங்குவாங்க. இப்போ அந்த ஸ்லோகனையே மாற்றி அமைச்சது மாதிரி இந்த முறை நம்ம கப்பை வாங்கிட்டோம், ஈசாலா கப் நமடு அப்படிங்கிற அந்த ஸ்லோகனையே மாற்றி சொல்கிற மாதிரி இந்த ஸ்மிருதி மந்தனா கேப்டன்ஷிப் தலைமையில் சாம்பியன் ஆனதுனால அந்த ஸ்லோகனையை மாற்றி சொல்லி உற்சாகமாக கொண்டாடிட்டு வர்றாங்க இந்த மகளிர் அணி சாம்பியன் ஆனதுனால. இப்போ இதை வச்சு என்ன அப்படின்னா, இதை வந்து கம்பேர் பண்ணி இந்த RajasthanRoyals சும்மா இல்லாமல் அவருடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து ஒரு கம்பேரிசன் மீம் ஒன்று போட்டிருக்கான். என்ன அப்படின்னா, இந்த 16 வருஷமாக ஆடவர் அணி கப்பு வாங்க முடியல, ஆனால் ஆடின ரெண்டாவது சீசன்லேயே ஆர்சிபியோட மகளிர் அணி கப்பு வாங்கிருச்சு. இதை வந்து குறிக்கிற விதமாக ஒருத்தர் வந்து சிலிண்டரை வந்து தூக்குறாப்புல, கஷ்டப்பட்டு தூக்குறாப்புல, தூக்கவே முடியல. ஆனால் திடீர்னு ஒரு லேடி வந்து ரொம்ப அசால்ட்டாக அதை தூக்கி தோளில் போட்டு கொண்டு போயிடுச்சு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதைத்தான் வந்து ஆடவர் அணியை இவங்க வந்து 16 வருஷமாக தலைகீழ நின்று தண்ணி குடிக்கிறாங்க, ஆனால் கப்பை எடுக்கவே முடியல. ஆனால் நேற்று வந்து அந்த மகளிர் அணி வந்து ரெண்டாவது சீசன்லேயே கப்பை தூக்கிட்டாங்க அப்படின்னு அந்த லேடி அசால்ட்டாக தூக்கி தோளில் போட்டு போகிறது மாதிரி பயங்கரமாக நக்கல் பண்ணி ஆர்சிபி ஆடவர் அணியை நக்கல் பண்ணி அந்த மீம்ஸை போட்டாங்க.
நம்மால் சும்மா இருப்பாங்களா? RCB ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? இதை பார்த்தோன்னே கொதிச்சு எழுந்துட்டாங்க. அதில் விராட் கோலி டீமை நீ எப்படா கலாய்க்கலாம் அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு சூடான பதிலடி என்ன அப்படின்னா, இப்போ அந்த சிலிண்டர் தூக்க கஷ்டப்பட்டாப்லையா ஒரு ஜென்ஸ், அந்த பிக்சரை நான் போடுறேன். அந்த ஜென்ஸை வந்து அந்த சிலிண்டரை தூக்க கஷ்டப்பட்டவன் வந்து ஜெயிலுக்கு பின்னாடி இப்படி நிற்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை ஒன்று போட்டு, ஏண்டா நாங்களாவது பரவாயில்ல, 16 வருஷமாக எங்களால் கப்பு எடுக்க முடியல, ஆனால் உன்னோட லட்சணம் எப்படி இருக்குது, நீ வந்து சூதாட்ட புகாரில் வந்து மாட்டிக்கிட்டு நீ ஜெயிலுக்கு போய் 2 வருஷம் ஆட தடை விதிச்சாலு நீ வந்து திருட்டு பைய, உனக்கு நாங்கள் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த சிலிண்டர் தூக்குன ஆளை தூக்கி ஜெயிலில் பின்னாடி கம்பி கட்டி நிற்கிற மாதிரி போட்டு பதிலடி கொடுத்துருக்காங்க. இது பயங்கர ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் அதுக்கு தக்க பதிலடி மாதிரியாகவும் இந்த RCBயோட ரசிகர்களால் கொடுக்கப்பட்டிருக்குது. இது ரொம்பவே இணையத்தை வைரலாக கலக்கி ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இனி அடுத்தடுத்து இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவலை நம்ம சித்தன் டைரி சேனலில் அப்டேட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.